ஒரு காலத்தில் பசுமையாக இருந்த ஒரு கிராமத்தில் நீண்ட வறட்சி நிலவியது. வயல்கள் வறண்டு புல் பழுப்பு நிறமாகவும் வாடியதாகவும் இருந்தது. வயல்வெளிகள் வெறுமையாக கிடந்தன. நிலம் வறண்டு போனது. மழையின்றி நிலம் உயிரற்றதாகத் தோன்றியது. கிராம மக்கள், குழந்தைகள், முதியோர் உள்ளிட்டோர் தண்ணீரின்றி சிரமப்பட்டனர். பெரியவர் வருண் வாடிய மரத்தின் கீழ் கவலையுடன் அமர்ந்திருந்தார். பிரகாசமான கண்கள் கொண்ட இளம் பெண் அதிதி பெரியவர் வருணை அணுகி, தாத்தா வருண், நம்ம ஊர் ஏன் இப்படி வறண்டு கிடக்கிறது? ஏன் ஒரு புல் கூட இன்னும் வளரவில்லை என்று கேட்டாள். பெருமூச்சு விட்ட பெரியவர் வருண், என் அன்பு அதிதி, புல் மற்றும் அனைத்து பசுமையும் மழையை நம்பியிருக்கிறது. வானத்திலிருந்து விழும் மழை துளிகள் இல்லாமல் பூமியால் தாவரங்களை வளர்க்க முடியாது என்றார். மறுநாள் காலையில் ஒருவர் கிராம மக்கள் அனைவரும் ஆலோசனை கூட்டத்திற்கு வர வேண்டும் என்று ஊர் தலைவர் கூறியதாக கூறிக்கொண்டே சென்றார். நமது பயிர்கள் அழிந்து வருகின்றன. நமது கால்நடைகள் போராடுகின்றன. மழையை மீண்டும் வரவழைக்க ஒரு வழியை கண்டுபிடிக்க வேண்டும். இல்லையெனில் நாம் பிழைப்பதே கடினம் என்று கிராம மக்கள் ஊர் தலைவரிடம் கூறினர். மழையை வரவழைக்க ஒரு பழங்கால சடங்கு உள்ளது. நாம் ஒரு சமூகமாக ஒன்றிணைந்து நமது பிரார்த்தனைகள் மூலம் மழையை வரவைக்க முயற்சி செய்யலாம் என்றார் கிராமத் தலைவர். கிராம மக்கள், கிராம தலைவர் மற்றும் பெரியவர் வருண் இவர்களோடு அதிதியும் தனது பெற்றோருடன் மழைக்கான சடங்கில் கலந்து கொண்டாள். நம்பிக்கையுடனும் பயபக்தியுடனும் பழங்கால சடங்கைச் செய்ய கிராம மக்கள் ஒவ்வொருவரும் தங்கள் விலைமதிப்பற்ற தண்ணீரின் ஒரு பகுதியை மழைக்காக ஒரு கூட்டு பிரார்த்தனையில் வழங்கினர். அவர்கள் பிரார்த்தனை முடிந்ததும் வானத்தில் கருமேகங்கள் கூடின. கிராம மக்கள் நம்பிக்கையும் பயமும் கலந்த பார்வையுடன் பார்த்தனர். திடீரென்று முதல் மழை துளிகள் விழ ஆரம்பித்தது. பாருங்க தாத்தா வருண், மழை, மழை வருகிறது என்று உற்சாகமாக அதிதி கூறினாள். கிராமத் தலைவர் புன்னகையுடன், மழைக்கு நன்றி, எங்கள் கிராமம் மீண்டும் ஒரு முறை செழிக்கிறது. வானத்திலிருந்து வரும் இந்த விலைமதிப்பற்ற துளிகளின் சக்தியையும் அவசியத்தையும் எப்போதும் நினைவில் கொள்வோம் என்றார். பெரியவர் வருண் இதைதான் திருவள்ளுவர் தனது குறளிலும் குறிப்பிட்டுள்ளார் என்று இந்த குறளை கூறினார். விசும்பின் துளிவீழின் அல்லால்மற் றாங்கே பசும்புல் தலைகாண் பரிது. அதாவது, அனைத்து உயிர்களுக்கும் அவசியமான நீரை தரும் மழையானது இல்லாவிட்டால் உலகத்தில் ஓரறிவுயிராகிய பசும்புல்லின் தலையையும் காண முடியாது என்றார். சில வாரங்கள் கழிந்தன. கிராமம் இப்போது பசுமையாகவும் புல் மற்றும் பயிர்களுடன் செழிப்பாக வளர்ந்து வருகிறது. கிராம மக்கள் மகிழ்ச்சியுடன் வயல்களில் வேலை செய்யத் தொடங்கினர். அதிதியும் அவளது தோழிகளும் பசுமையான வயல்வெளியில் ஓடியும் சிரித்து விளையாடியும் கொண்டிருந்தனர்.